السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي قتادة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: صيام يوم عرفة أحتسب على الله أن يكفر السنة التي قبله والسنة التي بعده. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவினுடைய நோன்பை பற்றி உண்டான ஒரு சிறப்புகளை இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவார்கள். அபி கத்தாதா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, சியாமு யௌமி அரஃபத்த, அரஃபா நாளன்று நோன்பு வைப்பவருக்கு அஹ்தசிபு அலல்லாஹி அன் யுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு வஸனத்தல்லதி பஅதஹு, அந்நாளுக்கு முன் வருட பாவங்களையும் பின் வருட பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் என்று நம்பிக்கை கொள்கின்றேன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். ஆக ஒரு மனிதன் அரஃபாவினுடைய நாளன்று நோற்கக்கூடிய அந்த நோன்பு ஒரு வருடத்திற்கு முன்பு உள்ள பாவங்களும் அந்த வருடத்திற்கு பின்புள்ள பாவங்களும் மன்னிக்கப்படுவதை நான் நம்பிக்கை கொள்கிறேன், அல்லாஹ் நிச்சயமா மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு நிலையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டி பிரிதொரு ஹதீஸ்ல இவ்வாறு சொல்வாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, மன் ஹஃபில லிசானஹு வ சம்அஹு வ பஸரஹு யௌம அரஃபா, யார் அரஃபா நாளில் தன் நாவையும் செவியையும் பார்வைகளையும் தீய செயல்களை விட்டும் பாதுகாத்துக் கொள்கிறாரோ, குஃபிர லஹு மின் அரஃபத இலல் அரஃபா, அவரின் பாவங்கள் அந்த அரஃபா நாளிலிருந்து அடுத்த ஆண்டு அரஃபா நாள் வரை ஓராண்டு வரை மன்னிக்கப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் பைஹகி என்ற நூலிலும் முஸ்தத்ரக் முஹ்தஸரு தர்கீப் வ தர்ஹீப் என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். ஆகவே அன்பானவர்களை, இவ்வளவு பெரிய ஒரு சிறப்புகளை அரஃபாவுனுடைய நாளில் அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்கன்னா, அந்த அளவுக்கு மன்னிக்கப்படக்கூடிய அந்த நாளை சிறப்பான முறையில் நாம் பயன்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது அரஃபாவுனுடைய நாளன்று நோன்பு நோற்பதின் அழகிய நடைமுறையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு உபதேசிப்பாங்க. அன்னை ஆயிஷா அம்மையார் அவங்க அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் நரகிலிருந்து தனது அடியார்களை அதிக விடுதலை செய்யும் நாள் அரஃபாவுனுடைய நாளாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு, இதை தவிர வேறு எந்த நாட்களிலும் இவ்வாறு விடுதலை செய்வதில்லை. அல்லாஹ் அந்நாளில் இறங்கி வந்து இவர்கள் என்ன விரும்புகின்றார்கள் என்று வானவர்களிடம் பெருமையாக கேட்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான் அரஃபாவுனுடைய நாள். அதில் வைக்கப்படக்கூடிய நோன்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட நோன்பை பற்றிய சில சந்தேகங்கள் நம் மனதில் இருக்கலாம். அதற்கான தெளிவுரைகளை சில விஷயங்களை நாம் பார்ப்போம். அதாவது அரஃபா நோன்பு வெள்ளிக்கிழமையாக இருப்பதால் வெள்ளிக்கிழமை மட்டும் குறிப்பிட்டு நோன்பு வைக்கக்கூடாது என்ற நபிமொழியை கொண்டு சிலருடைய உள்ளத்தில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனால் அந்த குழப்பத்திற்கான ஒரு தீர்வு என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த நபிமொழி, அந்த ஹதீஸு நஃபீலான உபரியான நோன்புகளுக்கு சொல்லப்பட்டது என்பதை நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஹாஜத் நஃபீலான ஒரு நோன்பை வைக்கிறாங்க, அந்த நோன்பை வந்து ஜும்மாவினுடைய நாளை குறிப்பிட்டு என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை வைக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அது அப்படி வைக்கிறது கூடவும் செய்யாது. அதனால அன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஹஜ்ஜு ஹஜ்ஜினுடைய ஒரு பெருநாளை போன்ற ஒரு நாள் அப்படிங்கிறதுனால அதை குறிப்பிட்டு என்ன செய்யக்கூடாது, நஃபிலான நோன்புகளை நம்ம வைக்கக்கூடாது. ஆனால் ஃபர்லான சுன்னத்தான நோன்புகளுக்கு நோன்புகளை என்ன செய்யலாம், அன்றைய நாட்களில் வைக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய பாடங்களை நாம் பார்க்கின்ற அன்பானவர்களே, அது ஹதீஸும் நமக்கு என்ன செய்கின்றது, சுட்டி காட்டப்படுகின்றது. அதனால இப்ப நமக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாளில் அரஃபாவுனுடைய நோன்பு வருவதன் காரணத்தினால் அது சுன்னத்தான நோன்பு. அதனால நம்ம என்ன செய்யலாம், அன்றைய நாள் ஒரு நாள் நோன்பு வைக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. அதே போன்று மாதத்தினுடைய ஒரு சுன்னத்தான நோன்புகளை நம்ம வைக்கிறோம்னா அது தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கின்றது. அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா மாதத்தில் மூன்று நோன்புகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சுன்னத்தான வழிமுறைகளில் கட்டுப்பட்டதாக அதில் நாம் தொடர்ந்து வச்சு அது அடுத்ததாக அரஃபாவுனுடைய நோன்பு வெள்ளிக்கிழமை வறுமையானால் சேர்த்து வைக்கிறா இருந்தாலும் என்ன செய்யறதில்லை, அதில் எந்த ஒரு தவறும் இல்லை என்பதை நாம் என்ன செய்யறோம் பார்க்குறோம். ஏன்னா திர்மிதி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். துல்ஹஜ் மாதத்தில் நோன்பு நோற்கக்கூடிய விஷயமாக ஒரு ஹதீஸை நம்ம பார்க்குறோம். துல்ஹஜ் மாதத்தில் நோற்கப்படும் ஒவ்வொரு நாளின் நோன்பும் ஓர் ஆண்டு நோன்புக்கு நிகரானதாகும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. திர்மிதி ஷரீஃபினுடைய கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆகையினால நாம் என்ன செய்யணும், வீண் தர்க்கம் இல்லாமல் அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த முறைப்படி வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை போன்று நம்முடைய நாவுகளையும் அதே போன்று நம்முடைய பார்வைகளையும் அதே போன்று நம்முடைய எல்லா விதத்திலும், அதாவது நாவு, செவி, பார்வை இவைகளை தீய செயல்களை விட்டும் பாதுகாத்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையில அரஃபாவுனுடைய நாளிலிருந்து அடுத்த அரஃபாவுடைய நாள் வரை ஓராண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய மேற்கூறப்பட்ட ஹதீஸுகளை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அத்தகைய பாக்கியத்தை நாம் பெறணும். இதுல வீண் தர்க்கமோ அல்லது இப்படி வச்சா கூடாது அப்படி வச்சா கூடாதுங்கிற ஒரு மனக்குழப்பங்களோ இல்லாமல் அரஃபாவுனுடைய அந்த நோன்பை சரியான முறையில பயன்படுத்தி அதனுடைய பாக்கியத்தை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.